பிரான்சில் மர*ணத்தை ஏற்படுத்தும் ஒரு வகை ஆபத்தான திரவம் மாணவர்கள் மத்தியில் அதிகம் விற்பனை செய்யப்படுவதால் அது குறித்து பெற்றோர் மிகுந்த அவதானம் செலுத்த வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உயர்தர பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்களை இலக்கு வைத்து ரகசியமான முறையில் பேர்தோன்கன் எனும் திரவம் விற்பனை செய்யப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நீராவி மூலம் புகைக்கப்படும் இலத்திரனியல் சிகரெட் பாவனை மாணவர்கள் மத்தியில் தீவிரமாக பரவி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலத்திரனியல் சிகரெட் புகைக்கும் போது பிடிசி எனும் குறித்த திரவத்தின் சில துளிகள் சேர்க்கும் போது அதிகளவில் போதையை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. போதை உணர்வை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த ஆபத்தான திரவத்தை மாணவர்கள் பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறைந்த விலையில் கிடைப்பதால் மாணவர்கள் மத்தியில் பிரபல்யமடைந்துள்ளதாக தெரிய வருகிறது. நிறமோ மனமோ இல்லாத இந்த திரவம் பாடசாலைகளில் சின்ன சின்ன போத்தல்களில் அடைக்கப்பட்டு மிக ரகசியமாக விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆபத்தான திரவம் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இதன் பாவனை பின்னாளில் மாணவர்களுக்கு மரணத்தை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆபத்தான திரவ பாவனைக்கு அடிமையானவர்கள் மிக விரைவான மன அழுத்தம், மன நோய், ஞாபகமின்மை, விரக்தி, தற்கொலை முயற்சி எண்ணம், நரம்பியல் நோய், சோர்வு நிலை என படிப்படியான தாக்கங்களுக்கு உள்ளாவதாக மருத்துவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த ஆபத்தான பழக்கத்திலிருந்து விடுபடாதவர்கள் மரணத்தை விலை கொடுத்து வாங்கும் செயல் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.